அவசரம்னா பக்கத்து வார்டுக்கு போங்களேன்.
ஏம்மா
இல்ல, இங்க அவ்வளவா சுத்தமா இருக்காது.
ஆஸ்பத்திரினா அப்படி இப்படி தாம்மா இருக்கணும், நாம தான் அனுசரிச்சுட்டு போகணும்.
இல்ல அத்திம்பேர்.
ராதிகா, ஏன் மல்லு கட்டின்னு இருக்க? அவரை போக விடு.
ஐயோ அத்தை.
வழியே விடுமா, நீ வேற ஒரு பக்கம். சொன்னது சரிதான், உள்ள அசிங்கமாக தான் இருக்கு. பத்து கிளம்புடி,
எங்கன்னா
நம்ம ஆத்துக்கு தாண்டி.
என்னன்னா, நான் தான் இருந்து கண்ணனை அழிச்சுட்டு வரேன்னு சொன்னேனே, அதுக்குள்ள உங்களுக்கு என்ன ஆயிடுத்து?
நான் தான் முன்னாலே சொன்னேனே இல்லையோ, நமக்கு இது போராத காலம்டி. அங்கே என்னடி பார்வை, புறப்படு.
நீக்கு ஒண்ணுமே புரியல. ராதிகா, கண்ணனை பாத்துக்கோ.
அவள்லாம் பெரிய மனுஷன் ஆயிட்டாடி, அவளை அவளே பார்த்துக்குவா, நீ ஒன்றும் புதுசாக சொல்ல வேண்டாம். புறப்படுறி வா.
என்ன ஆயிடுத்து இவருக்கு? ராதிகா பாத்துக்கோ.
சாரி ராதிகா,
பரவாயில்ல.
இந்த அளவுக்கு பிரச்சனையாகும்னு நான் நினைக்கல. அவருக்கு ஆக்சிடென்ட்னு கேட்ட உடனே மனசு தாங்கல, அதான் உடனே ஓடி வந்துட்டேன்.
இப்ப என்ன ஆயி போச்சு? என்னைக்காவது ஒரு நாள் தெரிஞ்சுதானே ஆகணும், கவலைப்படாத.
ராதிகா, நான் இங்க ரொம்ப நேரம் இருக்க முடியாது. இன்னைக்கு என்ன பொண்ணு பார்க்கறதுக்காக வர வீட்டில் பார்லருக்கு போறேன்னு போய் சொல்லிட்டு வந்திருக்கேன். கொஞ்சம் அவர் பார்த்துக்கோ ராதிகா.
சரி.
ச்சே, செல் ஆஃப் பண்ணி வச்சிருக்காரு அமர். சிஸ்டர், நான் ஒருத்தர் அவசரமா பார்க்கணும். இவரை கொஞ்ச நேரம் பார்த்துக்கோங்க, நான் உடனே வந்துடுறேன்.
போயிட்டு சீக்கிரம் வந்துடுங்க.
ஆ, ஆட்டோ, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க.
சரி மேடம்.
எக்ஸ்கியூஸ் மீ, இங்க அமர் ஒருத்தர் ஸ்டே பண்ணிருக்காரு, எந்த ரூம் சொல்ல முடியுமா?
ஓ, அவரா?
ஆ,
கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் ரூமை வெக்கேட் பண்ணிட்டு போனாரு.
எப்போ?
1 ஹவருக்கு முன்னாடி தான் கிளம்பி போனாரு. நீங்க ராதிகாவா?
ஆமா,
நீங்க வந்தா இந்த லெட்டர் கொடுக்க சொன்னார் மேம். இந்தாங்க. என்னாச்சு மேம், ஏதாவது ப்ராப்ளமா?
ஒன்றும் இல்லை.
இந்த லெட்டரை அன்புள்ள ராதிகான்னு ஆரம்பிக்க ஆசைதான். ஆனா நீ அதுக்கு இடம் கொடுக்காததால ராதிகானே எழுதுறேன். ராதிகா, என்ன மாதிரி நீயும் ஆர்வத்தோட இருப்பேன்னு எதிர்பார்த்தேன். ஆனா நான் இங்க காத்திருந்த ஒவ்வொரு நிமிஷமும் உனக்கு என் மேல ஆசையோ அக்கறையோ அன்போ எதுவுமே இல்லைங்கிறத உணர்த்திடுச்சு. உன் மனசுல உன்னோட ஃபேமிலிக்கு தான் முதலிடங்கிறத நிரூபிச்சிட்ட. நான் தான் முட்டாள்தனமா என்னோட குடும்பத்தை கூட புறக்கணிச்சிட்டு உன்னை பார்க்க ஓடி வந்தேன். பொறுமையா உன்னோட குடும்பத்தை கவனிச்சுக்க. அதுக்கப்புறம் நேரம் இருந்தா என்னை பத்தி யோசி. அது கூட கட்டாயம் இல்லைங்கிறத மனசுல வச்சுக்க. கோபத்துடன் அமர்.
நான் உங்க அப்பா கிட்ட திட்டு வாங்கினதா மிச்சம். நீ பியூட்டி பார்லர் போயிட்டு நேரா ஆத்துக்கு வராம எங்கடி ஊர் சுத்திட்டு வர?
நான் ஒன்னும் ஊரை சுத்திட்டு வரலமா, நேரா சீதா ஆத்துக்கு தான் போனேன். இவ சீவை சிங்கரிச்சிட்டு வரதா லேட் ஆயிடுத்து. பாத்துட்டு இருக்கே, சொல்லேண்டி.
ஆமாண்டி, நான் சிவி சிங்காரிச்சிட்டு வரதுக்கு தான் லேட் ஆயிடுச்சு. கரெக்ட்.
இது பாருடி இருக்கோ, மனசுல எதையும் மறைச்சு வச்சுக்க கூடாது. மாப்பிள்ளை உனக்கு பிடிச்சிருக்கான்னு கேட்டா பட்டுன்னு பிடிச்சிருக்குன்னு சொல்லிடணும். என்ன
சரி பாட்டி, அப்படியே சொல்றேன்.
சும்மா சொல்லக்கூடாது. இவ சரியான நெஞ்ச எழுத்துக்காரி தான்.
ருக்கு, கொஞ்சம் திரும்பு. எல்லாம் சரியா இருக்கு.
அலமேலோ அலமேலோ,
உங்க அப்பா கத்தின்னு இருக்கார், நான் கீழே போறேன். நீ கூப்பிடும்போது கீழே வா. சீதா, அவளை அழைச்சிட்டு வா.
சரி ஆண்டி.
சீதா, என் பேத்தியை நினைச்சா எனக்கே பெருமையா இருக்கு. இந்த காலத்து பொண்கள்லாம் குடும்பத்தை மதிக்காம காதல் கத்திரிக்கான்னு அலைஞ்சின்னு இருக்குகள். இவ பாரு, இவ அப்பா வார்த்தையை மீறாம அவர் கை காட்டின மாப்பிள்ளையை தான் கல்யாணம் பண்ணிப்பேன்னு ஒத்த காலில் நிக்கிறா.
இல்ல பாட்டி, ரெண்டு கால்லயும் நிக்கிறேன். தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லைன்னு நீ தானே சின்ன வயசுல சொல்லி கொடுத்த.
கூப்பிட்டு எவ்வளோ நாழியாச்சு? என்னடி எல்லாம் ரெடியா?
எல்லாம் ரெடி, எல்லாரும் ரெடி. தயவு செஞ்சு என்னைக்காவது நீங்க கொஞ்சம் கத்தாம இருங்கோ. நீங்க கத்து வேண்ட பயத்திலே ஏதாவது தப்பு நடந்துடுறது.
சொல்லு, என்ன சொல்லு? கோவக்காரன் கோவக்காரன் சொல்லி என்ன கோவக்காரன் ஆக்கிடுங்க. என்னதான்?
இருங்கோ, ஏன் இப்படி கத்துறு? கொஞ்சம் பொறுமை.
சரி சரி சரி, நான் பொறுமையா இருக்கேன். நீ இங்கே இருந்து மாப்பிள்ளையாத்துக்கார வாழான்னு பார்த்துட்டே இரு. நான் போய் ஒரு வாய் தண்ணி குடிச்சிட்டு வந்துடுறேன்.
ம்.
அங்கேயே நில்லேண்டி,
ஆ,
ஆ, சொன்னேன்ல நான், இந்த வீட்டில் தான் அந்த கூடாரம் இருக்குதுன்னு. பார்த்துக்கோ.
ஆமாம் கரெக்டுண்ணே. அண்ணா சீப்பு இருந்தால் கொஞ்சம் கொடுங்க.
சீப்பாக இருக்கிறவங்ககிட்ட போய் சீப்பு கேட்கறது ரொம்ப தேவையா? இப்போ
அண்ணா தலையை வாரணும் கொடுங்கண்ணே.
தலை வரணுமா என்னத்துக்கு? ஐயா, அதான் உன் பர்சனாலிட்டி தூக்கி காட்டுறதுக்கு கூடவே பக்கி மாதிரி நான் தகரல. எல்லாம் போதும் விடுப்பா.
சும்மா இருங்க, என் கை என் தலை நான் வாரிக்கிறேன்.
நல்லா இருக்கிற முடியே கழிச்சு விட்டுக்கிறேன் நீ இப்போ.
என்ன சீக்கிரம் வாங்கோ, மாப்பிள்ள வந்துட்டார்.
ஐயோ போதும்பா, அழகேச மாதிரி இருக்கிற நீ வா.
ஆ சரியா இருக்கா?
வாங்க மாப்பிள்ள, வாங்கோ.
தம்பி ரொம்ப உணர்ச்சி வசப்படாத, ஏதோ தப்பு நடந்து போயிருது.
நீங்கள் கொஞ்சம் சும்மா இருக்கீங்களா? வந்து
என்ன தகச்சு போய் நின்னுட்டே? வாங்க மாப்பிள்ள.
சார் இருக்காரா?
ஆ, இருக்கார், இத கூப்பிடுறேன். என்ன மாப்பிள்ளத்துக்காரெல்லாம் வந்துட்டா, வாங்கோ.
இதோ வந்துட்டே இருக்கேன்.
வணக்கம் சார்.
ஆ ஆ வாங்க. அடி அசடே, இவர் மாப்பிள்ளை இல்லடி. அன்னைக்கு ஃபோட்டோஷாப்பில் மயங்கி விழுந்துட்டேன்னு சொன்னேன்ல, என்னை ஆற்று வரலாம் கூட்டின்னு வந்து விட்டதே இவர் தான். பேர் கூட
அரவிந்த் கிருஷ்ணா.
ஆ சாரி சார், இன்னைக்கு என் பொண்ணை பார்க்கறதுக்கு மாப்பிள்ளை ஆத்துக்கார வந்துன்னு இருக்கா. அதான் உங்களை மாப்பிள்ளைன்னு நினச்சி தர்ம சங்கடப்படுத்திட்டா. I am sorry.
நீங்கள் எதுக்கு சாரிலாம் கேட்குறீங்க? நீங்கள் அப்படி கூப்பிட்டது கரெக்டு தான். இல்லை, சந்தேகப்பட்டது சரிதான் சொல்ல வந்த நாக்கு புரண்டுடுச்சு.
சரி சார், நான் இந்த பக்கம் அப்படியே வந்தேன். அப்படியே உங்களை பார்த்துட்டு உங்கள் ஹெல்த் எப்படி இருக்குன்னு கேட்டு போகலான்னு வந்தேன்.
எனக்கு என்ன, கடவுளோட அருளாலையும் உங்களை மாதிரி நல்லவாளுடைய ஆதரவுனாலையும் ரொம்ப நன்னா இருக்கேன். எந்த பிரச்சனையும் இல்லை.
அப்போ சரி சார், நாங்கள் கிளம்புறோம்.
என்ன எப்படி சொல்லிட்டீங்க? இருங்க சார், இப்போ மாப்பிள்ளை ஆத்துக்காரா வரப்போறா. எங்க சைடில் நீங்க இருந்தா ஒரு பக்கபலமா இருக்கும் இல்லையா?
இருக்கும் இருக்கும்.
என்ன இதுக்கு போய் இவ்வளோ யோசனை? நீங்க என் ஃபேமிலியோட வெல் விஷர், நீங்க இருந்துதான் ஆகணும். வாங்க உள்ள வாங்க வாங்க
வாங்க
வாங்க, உட்காருங்க. உட்காருப்பா. என்ன சாப்பிட்றீங்க?
எதுவும் வேணாம் சார்.
ஏதாவது சாப்பிடணும்.
இல்லை இல்லை, பரவாயில்ல, வேண்டாம்.
நிறுத்துப்பா. சார் இறங்கி வாங்கோ, இதுதான் பொண்ணோட வீடு, வாங்கோ.
என்ன கார் சத்தம் கேட்கறது? மாப்பிளத்துக்கார வந்துட்டான்னு நினைக்கிறேன். வாங்க.
சாரி சார், ஒரு நிமிஷம்.
ஓகே,
என்னப்பா இது, இப்பதான் கஷ்டப்பட்டு அட்ரஸை கண்டுபிடிச்சிக்கிறோம், அதுக்குள்ள உன் அதிர்ஷ்ட தேவதைக்கு கண்ணாலத்துக்கு ஏற்பாடு பண்ணுகிறாங்க.
கல்யாணம் நடக்க வேண்டியதானே? அந்த பொண்ணுக்கு யாரோட கல்யாணம் நடக்க போகுதுங்கிறது தான் முக்கியம். நான் உள்ள வந்துட்டேன்ல, பார்த்துக்கிறேன்.
சரிதான், அசாத்திய நம்பிக்கை உனக்கு.
வாங்க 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 வாங்க
வாங்க வாங்க.
சாரி, லேட் ஆயிடுத்து, வழியில கொஞ்சம் ப்ராப்ளம்.
அதனால என்ன, பரவாயில்ல.
இவர் பொண்ணோட தோப்பனார் தாயார்.
நமஸ்காரம்.
இவர் மாப்பிள்ளையோட தோப்பனார் தாயார்.
நான் தான் மாப்பிள்ளை சீனிவாசன் பிஇ.
வணக்கம். வாங்க உள்ள வாங்க வாங்க
வாங்க வாங்க.
ஐயா, என்னப்பா இது, மாப்பிள்ளை சுத்த டோகலிகாவா இருப்பான் போல. இது ஒரு மாதிரி அச்சு பிச்சு.
டோக்லிகானா
அவன் தான் மாப்பிள்ளைன்னு அவனே பரகாவட்டித்தனமா எல்லார்கிட்டையும் அறிமுகப்படுத்திக்கிறான் பாரு.
நல்லதுதான், அப்பதான் எனக்கு வேலை ஈஸியா முடியும்.
வாங்கோ வாங்கோ, உட்காருங்கோ. இவா என்னோட ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸு.
நமஸ்காரம்.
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 மேலோ ருக்கு ரெடியா பாரு, அவளை எல்லாருக்கும் காஃபி கொண்டு வர சொல்லு.
அவ எப்போ ரெடி ஆயிட்டேனா? இதை அழைச்சிட்டு வரேன்.
என்னடி உங்க அப்பா பார்த்த மாப்பிள்ள பாடாவதியா இருக்கான்.
சும்மா இரு சீதா.
ருக்கு, மாப்பிளத்துக்காரெல்லாம் வந்தாச்சு.
தெரியுமா?
நீங்க கீழே நமஸ்காரம் நமஸ்காரம் சொல்லும் போதே நாங்க அலர்ட் ஆயிட்டோம்.
அப்படியா? சரி வா, வந்தவளுக்கெல்லாம் காஃபி கொடு. சீதா, அவளை அழைச்சிட்டு வா.
ருக்கு, அவளுக்கு காபி கொடுத்தா மட்டும் போறாது, மாப்பிள்ளை காலில் விழுந்து நமஸ்காரம் பண்ண, சரியா?
சரி பாட்டி. பாட்டி, மாப்பிள்ளை காலில் மட்டும் விழுந்தா போதுமா, இல்ல அவ அம்மா அப்பா காலையும் விழுந்து நமஸ்காரம் பண்ணணுமா?
அது உன் சௌகரியம்.
சரி பாட்டி, நீ சொல்ற மாதிரியே பண்றேன்.
மனசுல கண்ணனை வச்சுட்டு என்னம்மா நாடகம் ஆடுறா பாரு, கழுத.
இவ தான் என் பொண்ணு ருக்மணி. செல்லமா கூப்பிடுறது ருக்கு.
பொண்ணு நல்லா லட்சணமா இருக்கால.
நான் ருக்குவோட பாட்டி, பேர் லக்ஷ்மி.
லட்சுமி பாட்டி.
ருக்கு, இத அவளை கொடு.
தேங்க்ஸுங்க.
அங்க குடுமா, எடுத்துங்க.
Thanks.
ஆமாம்மா, எனக்கு இந்த பொண்ணை ரொம்ப பிடிச்சிருக்குமா.
சும்மா இருடா.
ருக்கு, மாப்பிள்ளைக்கு நமஸ்காரம் பண்ணிக்கமா.
நல்லா இருங்க. எனக்கு போய் நான் இல்லை.
ருக்கோ, மாப்பிள்ளை இவர் இல்லம்மா, அவர்.
சாரிப்பா, பார்க்க ஹேண்ட்ஸமா நீட்டா ஜம்முன்னு ட்ரெஸ் பண்ணிட்டு இருந்தாரா, அதான் மாப்பிள்ளை இவர்தான்னு.
I am sorry, தப்பு எங்கள் பேரில் தான். நான் தான் சரியாக இன்ட்ரடியூஸ் பண்ணிருக்கணும். அம்மா ருக்கோ, இவர் தான் மாப்பிள்ளை, நமஸ்காரம் பண்ணிக்கோ.
ரங்கனா சார், மாப்பிள்ளைக்கு பொண்ணை பிடிச்சி போச்சு. நீங்க என்ன சொல்றீங்க?
எங்களுக்கும் பொண்ணு ரொம்ப பிடிச்சிருக்கு.
அப்புறம் என்ன, மற்ற சம்பிரதாய விஷயங்கள்லாம் பேசி முடிக்க வேண்டியதானே?
தப்பா எடுத்துக்காதீங்கோ. அதுக்கு முன்னாடி நான் மாப்பிள்ளை கிட்ட கொஞ்சம் தனியா பேசணும்.
ஓ, தாராளமா பேசலாங்க.
பேசலாமே. சீதா, கூட்டின்னு போமா.
வாங்க வாங்க.
ஏதாவது பண்ணணுமே.
இனிமே என்னப்பா பண்றது?
இருங்க, யோசிக்கிறேன்.
அச்சச்சோ. வாங்க. புரியுறது. என்னடா அவன் கூப்பிட்டோன்னே ஆர்வமாக எழுந்து வந்துட்டானே, இப்போ எதுவும் பேச மாட்டேனேன்னு நினைக்கிறேன். என்ன பண்ணுறது, அப்போது அப்படி எழுந்து வந்துட்டேன். ஆனால் இப்போது எனக்கு அப்படியே பயமாக இருக்குது, என்ன பண்ணுறதுனே தெரில. அப்படியே நாக்கெலாம் ஒட்டின்னு இருக்கு. ம்.
பரவாயில்ல, ரிலாக்ஸ், உட்காருங்கோ.
இல்லை பரவாயில்ல, நீங்கள் உட்காருங்கோ.
Thanks.
ம், உட்காந்துட்டல. Okay okay,
உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கா?
ரொம்ப பிடிச்சிருக்கு.
எனக்கும் உங்களை பிடிச்சிருக்கு.
Thanks.
ஆ ம் ஆனா சில கண்டிஷன்ஸ் இருக்கே.
எந்த கண்டிஷன் தான் சொல்லுங்க, நேக்கு ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை.
உங்களை பார்த்தா நன்னா கொட்டிக்கிற மாதிரி, I'm sorry, நன்னா சாப்பிடுற மாதிரி தெரியுது.
ம்
ஆனா எனக்கு கொஞ்சம் கூட சமைக்க தெரியாது. நீங்க தான் சமைக்கணும், பரவாயில்லையா?
ம் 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 ம்
அப்புறம் என்னால இந்த துணிமணி எல்லாம் துவைக்க முடியாது. இன்ஃபேக்ட் எனக்கு துவைக்க தெரியாது.
ம் எங்கள் ஆத்துல வாஷிங் மிஷின் இருக்குது.
ஐயோ, ரொம்ப தப்பு. வாஷிங் மிஷின் எல்லாம் துவைக்க கூடாது. வாஷிங் மிஷின்ல துவைச்சா சீக்கிரத்திலே துணிமணி எல்லாம் ஸ்பாயில் ஆயிடும். கையால தான் துவைக்கணும். அதுவும் இந்த வேலைக்காரியெல்லாம் வச்சுட்டு துவைக்கணும்னு நினைச்சீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க அவ்வளவு சுத்தமா துவைக்க மாட்டாங்க. அடுத்த விஷயம், என்கிட்ட இருக்க புடவையெல்லாம் ரொம்ப காஸ்ட்லி. அதனால நீங்க தான் துவைக்கணும்.
If you don't mind, நான் ஒரு கேள்வி கேட்கலாமா?
கேளுங்க.
இந்த ஆத்துல யார் துணி துவைப்பா?
சர்டன்லி எங்க அப்பா தான்.
ஓஹோ, பார்த்தாலே தெரியுது.
அப்புறம் நான் ஒரு மாசத்துக்கு ஒரு 15 தடவை ஷாப்பிங் போவேன். அப்படி ஷாப்பிங் போகும்போதெல்லாம் ஒவ்வொரு தடவையும் ஜஸ்ட் ஒரு 5000 தான் ஸ்பெண்ட் பண்ணுவேன்.
ம் ம்
உங்களுக்கு ஒன்றும் அப்ஜெக்ஷன் இல்லையே?
ம் ம்
ஆ, இன்னொரு விஷயம், ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை, சிம்பிளான விஷயம்தான். நம்ம ரெண்டு பேருக்கும் கல்யாணத்துக்கு அப்புறம் உடனே தனி கொடுத்துன்னு போயிடணும். அப்படி இல்லைன்னா உங்க அம்மா அப்பாவையாவது தனி கொடுத்துன்னு வச்சிடணும். ஏன்னா ஃபேமிலின்னு வரும்போது நாளைக்கே உங்க அம்மா அப்பாவோட எனக்கு ஒத்து போகாம ஏதாவது ப்ராப்ளம்ஸ் வரலாம். வரலாம் என்ன சார், கண்டிப்பா வரும்.
ம் ம்
அப்படி வரும்போது நான் வேற கராத்துல பிளாக் பெல்ட், ஏதாவது பிரச்சனை பெருசாகி அசம்பாவிதம் ஆயிடுத்துன்னு வச்சுக்கோங்க, ஹாஸ்பிட்டல் செலவெல்லாம் வரும். எதுக்கு வீண் எக்ஸ்பென்சஸ்? என்ன சொல்றீங்க?
ம்
இதெல்லாம் உங்களுக்கு ஓகேனா எனக்கும் ஓகே தான். யோசிச்சு சொல்லுங்க. போலாமா?
ம்
ம்.
என்னம்மா ருக்கு, எல்லாம் பேசி முடிச்சிட்டியா?
ம்.
மாப்பிள, ருக்கு உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
எனக்கு உங்கள் பொண்ணை ரொம்ப பிடிச்சிருக்கு.